நிச்சயமாக இந்த படம் உங்கள் இருதயத்தோடு பேசும் என்று தேவனுக்குள் விசுவாசிக்கிறேன். மலையின் மேல் இந்த பட்டணத்தின் ஒளி மங்கிவிடுமோ? நான்கு சுவர்கள் இல்லை, கூரைதான். புல் இல்லை, கற்கள்தான் தரை. காத்தாடிகள் இல்லை, குளிரூட்டும் வசதிகளும் இல்லை. கடுமையான வெயில்தான். முழங்காலிட்டு ஜெபிக்க போர்வைகள் இல்லை, மிதியடிகளும் இல்லை. ஆனாலும் பரிசுத்த தேவனுக்கு முன் தங்கள் முழங்கால்களை முடக்க தயங்கவும் இல்லை. உங்கள் சபைகளில் நடக்கும் ஜெபங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அழகான கான்கிரீட் தரைகள், அருமையான அதிக மதிப்பிலான மர நாற்காலிகள், இரண்டு அடிக்கொரு காத்தாடிகள், குளிரூட்டும் வசதிகள். சில சபைகளில் முழங்காலிட மிதியடிகள் இருந்தாலும் முழங்காலிட்டு ஜெபித்தால் கௌரவம் போய்விடும் என்று நினைக்கும் கூட்டம். அதன் மத்தியில் இந்த படத்தில் காணப்படும் விசுவாசிகள் மிகவும் விலையேற பெற்றவர்கள் என்று என்னால் நிச்சயம் சொல்ல முடியும். உங்களால் இந்த மாற்றத்தை உங்கள் சபைகளில் கொண்டு வர முடியுமா? அதை உங்கள் மூலமாய் ஆரம்பிக்க முடியுமா? யோசித்து பாருங்கள், முடிவெடுங்கள். நன்றி.
மேலும் இது போன்ற தமிழில் செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.